எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 17ஆம் தேதி 2/8/2025 சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி நவமி திதி, நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், யோகம் சுபம் நாம யோகம் காலை 6:10 வரை, பின்பு சுப்ரம் நாம யோகம். கரணம் பவகரணம் காலை 7:47 வரை, பின்பு பாலவ கரணம். இன்றைய சந்திராஷ்டம ராசி மீன ராசி, ரேவதி நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் புதன் பகவான் மற்றும் குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான். கடக ராசியில் சூரிய பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ நம்ம இன்னைக்கு ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து இரண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் மேசராசியில. ஸோ இந்த பரணி நட்சத்திரக்காரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சியில பொதுவாக வந்து வீண் விரயங்கள் வந்து தவிர்ப்பது நல்லது. ஸோ வீண் விரயம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த செயலுக்கும் வந்து 2 டைம் செய்யற மாதிரி வரும். தடை தாமதம் ஏற்படும். எந்த ஒரு செயலும் யோசனை பண்ணி செய்ய வேண்டும். வீட்டில் பெரியவங்களை கேட்டு செய்ய வேண்டும்.
பெண்களாக இருந்தால் கணவர்கிட்ட கேட்டு செய்கிறது, ஆண்களாக இருந்தால் மனைவிட்ட கேட்டு செய்கிறது. இந்த மாதிரி வந்து வீட்டில் வந்து இரண்டு பேர்த்தையும் கலந்து பேசி செஞ்சால் அந்த வீண் விரயம்ங்கிறது தடுக்கப்படும். வாகனத்தில் செல்லும் போது நிதானம் கவனம் தேவை ஏற்படணும். இல்லைன்னா வாகன விபத்து வந்து ஏற்படணும். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பயணம் செய்கிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்குள்ள சின்னதாக ஒற்றுமை வந்து குறைவு ஏற்படும். மூணாவது நபர்களால் கணவன் மனைவிக்குள்ள சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும். ஸோ யார் எது சொன்னாலும் உங்களை நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மனம் விட்டு பேசிங்க. அடுத்தவங்களுக்கு வந்து வாய்ப்பை வந்து கொடுக்க வேண்டாம். இந்த குரு பெயர்ச்சியில கொஞ்சம் எச்சரிக்கை தேவை பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ இவங்க வழிபட வேண்டிய கடவுள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து சிவன் கோயில் வந்து இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஊர்ல இருக்கிற சிவன் கோயிலில் வந்து வழிபாடு பண்ண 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 ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? தினமும் வாய்ப்பு இருந்தா போயிட்டு வந்தீங்கன்னாவே இந்த கணவன் மனைவி ஒற்றுமைங்கிறது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். கருத்து வேறுபாடு இல்லாமல் நல்ல ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இன்னைக்கு வந்து 12 ராசிக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்மனெண்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. உங்களோட மணிக்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கரால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ராசியோட எண்களை வந்து எழுதிட்டு வாங்க. எழுத விடாது, தொடர்ந்து எழுதிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடையும். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 22. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து 14. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51. கடகராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 54. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 72. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 66. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் 90. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85. மகர ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 80. கும்பராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16. மீனராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து 20. ஸோ அந்த 12 ராசி நண்பர்களும் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை வந்து மணிக்கட்டில் நம்பிக்கையோட எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் இனிய நாள் அமையும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.